வெண்டைக்காய் குழம்புக்கு வெண்டைக்காயை கொஞ்சம் எண்ணெயில் வதக்கி எடுத்துக்கலாம். நூற்றம்பது கிராம் வெண்டைக்காய் எடுத்திருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்குங்க. இப்போ வெண்டைக்காயை நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதை நம்ம ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கோங்க. இப்போ அதே கடாயில் கால் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் வெந்தயம். இப்போ கடுகு வெந்தயமும் பொரிஞ்சது ஒரு அஞ்சாறு பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஒரு மிளகாய், இது கூட கொஞ்சமாக சின்ன வெங்காயம் கட் பண்ண வெங்காயத்தையும் சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் வதங்கணும். இப்போ தக்காளி ஒரு தக்காளி அரைச்சி எடுத்துருங்க. இப்போ அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தக்காளி பச்சை வாசனை போகிறோம் ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிக்கலாம். இப்போ தக்காளி வதக்கி எடுத்தாச்சு. இப்போ இதில் மூணு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், காரத்துக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துட்டு இப்போ இதை வதக்கி விட்டுக்கலாம். மசாலா வதக்கி எடுத்தாச்சு. இப்போ நம்ம வதக்கி வச்ச வெண்டைக்காயும் அதில் சேர்த்துக்கோங்க. வெண்டைக்காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு உப்பு சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் நான் புளி எடுத்து வச்சுருக்கேன். லெமன் சைஸ் அளவுக்கு கரைச்சிட்டு இப்போ அதையும் சேர்த்துக்கோங்க. நமக்கு வெண்டைக்காய் குழம்பு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ தக்கன நம்ம எடுத்துக்கிட்டால் போதும் குழம்பு. இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான அளவுக்கு பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. புளி மசாலா எல்லாம் சேர்த்துருக்கோம் இல்லையா? ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ரெண்டு நிமிஷம் நம்ம கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். நல்லாவே குழம்பு கொதிக்குது. இந்த டயத்தில் நம்ம உப்பு உரப்பு செக் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். மறுபடியும் ரெண்டு நிமிஷம் நம்ம சிம்மில் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. அருமையான வெண்டைக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சமாக அதில் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
அருமையான வெண்டைக்காய் குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டு அருமையாக இருக்கும்.